தமிழ் சுருக்கத்தில் ஜாயினிங் ஸ்ட்ரோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கிராம அபிப்பிராய திட்டங்கள், கிராம அபிப்பிராய திட்டங்கள் கொண்டு இருக்க வேண்டுமென்று, கொண்டு இருக்க வேண்டுமென்று, கொண்டு வந்து இருக்கும், கொண்டு வந்து இருக்கும், கொண்டு வந்துள்ளது, கொண்டு வந்துள்ளது, கொண்டு வந்துள்ளது, கொண்டு வர வேண்டுமென்று, கொண்டு வர வேண்டுமென்று, கொண்டு வர வேண்டுமென்று, கொண்டு வரச் செய்தால், கொண்டு வரச் செய்தால், கொண்டு வர முயற்சித்தால், கொண்டு வர முயற்சித்தல், கொண்டு வர வ அது வந்து வாவுக்கு, கொண்டு வர முயற்சிக்கிறேன், கொண்டு வர முயற்சிக்கிறேன், கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும், யாயிமு போட்டால் கொண்டு வர முடியும், கொண்டு வரக்கூடாது, கொண்டு வர கூடாது, கொண்டு வர கூடும். நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, நடவடிக்கை எடுத்து, நடவடிக்கை எடுக்க விரும்புகிறேன், நடவடிக்கை எடுக்க விரும்புகிறேன், நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன், நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன்றத இவ்வளோதாங்க, நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ஷார்ட்டாக எழுதணும்னா சுருக்கெழுத்து கற்றுக்கோங்க. தமிழ் சுருக்கெழுத்து.